அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? Kuwait, Saudi Arabia, Dubai, Qatar, பஹ்ரைனில் கொண்டாடப்பட்ட ரமலான் பண்டிகை வெளிநாட்டவர்கள் மிக்க மகிழ்ச்சி. முக்கிய வீடியோ பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்திற்கு வீட்டு வேலைக்கு செல்லும் பெண்கள் அதிக எச்சரிக்கை, அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து ஃபுட் டெலிவரி செய்ய வந்தவரை மனசாட்சி இல்லாமல் அடித்தவனுக்கு எதிராக புகார், ஷாபில் நிகழ்ந்த சோக சம்பவம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். Kuwait, Saudi Arabia, Dubai, Bahrain, Qatar ஆகிய அரபு நாடுகளில் இன்று ஈதுல் ஃபித்ர் ரமலான் பண்டிகை விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. kuwait முழுவதிலும் உள்ள ஜும்மா தொழுகை நடத்தும் பள்ளிவாசல்களிலும் மற்றும் ஐம்பத்தி ஏழு மைதானங்களிலும் பெருநாள் தொழுகை நடத்தப்பட்டது. அதாவது காலை சரியாக ஐந்து ஐம்பத்தாறு மணிக்கு பெருநாள் தொழுகை நடத்தப்பட்டது. இதில் லட்சக்கணக்கான குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்கள் கலந்து கொண்டு தங்களது அன்பை வெளிப்படுத்தி காசா மக்களுக்காக பிரார்த்தனை செய்யப்பட்டது. அதுபோல டிஎன்டிஜே ஏற்பாடு செய்த திடல் தொழுகையானது மந்தகா ரவுதா கத்தா மூணு ஜெமியா இஸ்லா கால்பந்து மைதானத்தில் இன்று நேரம் காலை சரியாக ஆறு இருபது மணிக்கு பெருநாள் தொழுகை நடத்தப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு தங்களது அன்பை வெளிப்படுத்தினார்கள். என்னதான் குவைத்தில் சவுதி அரேபியாவில் பெருநாள் தொழுகை தொழுது முடித்து ரம்ஜான் பண்டிகை நண்பர்களோடு கொண்டாடினாலும் நம் சொந்த பந்தத்தோடு ரம்ஜான் பண்டிகை கொண்டாட முடியவில்லை என்ற வருத்தம் நம் அனைவருக்கும் இருக்கு. என்ன செய்யறது, பொருளாதார பிரச்சனை என்ற ஒரே காரணத்துக்காக தாய், தந்தை, மனைவி, குழந்தை, நண்பர்கள் இப்படி அனைவரும் பிரிந்து வந்து இந்த அரபு நாடில் கஷ்டப்படும் ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் அருள் புரியட்டும். தக்கபல் அல்லா மின்னாவா மின்கும். அல்லாஹ் நாம் செய்த நற்காரியங்களை ஏற்றுக்கொள்வானாக. அடுத்த தகவல், குவைத்தில் கஷ்டமான வேலைன்னு பார்த்தீங்கன்னா வீட்டு தொழிலாளர்களுக்கு அடுத்தபடியாக உள்ள வேலை ஃபுட் டெலிவரி ஜாப் தாங்க. இவங்க வேலை என்பது டெய்லி போராட்டம் தாங்க. மத்தாளத்துக்கு ரெண்டு பக்கம் அடி விழுவது போல தான் டெலிவரி ஒர்க்ஸுடைய நிலைமையும். டெலிவரி லேட் ஆயிடுச்சுன்னா கஸ்டமர் திட்டுவாங்க. டெலிவரி கொடுத்துட்டு சீக்கிரம் வரலன்னா ரெஸ்டாரண்ட்காரன் திட்டுவான். எப்போ பார்த்தாலும் எல்லாம் சுர்றா தான், டெய்லி டென்ஷன் தான் இருப்பாங்க ஃபுட் டெலிவரி தொழிலாளர்கள். இப்போ ஒரு சம்பவம் ஷாப் ஏரியா பிளாக் எட்டில் நடந்துள்ளது. அதாவது ஃபுட் டெலிவரி ஆர்டர் பண்ண ஒரு கஸ்டமருக்கு ஃபுட்டு வந்து லேட்டாக டெலிவரி பண்ணதால முப்பத்தி ஆறு வயதான ஃபுட் டெலிவரி டிரைவரை பிடிச்சி சாவடி அடிச்சிருக்கான் ஃபுட் ஆர்டர் பண்ணவன். இப்போ இந்த சம்பவம் தொடர்பாக ஷாப் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த மாதிரி ஒரு சம்பவம் இல்லைங்க, பல சம்பவம் நடந்திருக்கு குவைத்தில். அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியானதால இந்த சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. ஊரில் உள்ளவங்க நினைப்பாங்க வெளிநாட்டு வாழ்க்கை செம ஜாலியாக இருக்கான், கை நிறைய சம்பளம், வகை வகை சாப்பாடு, சொகுசாக இருப்பாங்கன்னு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இங்கே வந்து படுற கஷ்டம் நமக்கு மட்டும் தான் தெரியும். ஃபுட் டெலிவரி ஜாப் நாலு வருஷம் பண்ணதால் அந்த வேலையின் வலியும் கஷ்டமும் நான் உணர்ந்திருக்கேன். அடுத்த தகவல், நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஜுனைத் என்ற பெண்மணியை வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. ப்ரோ, எனக்கு குவைத்திலேருந்து ஹத்தாமா விசா வந்திருக்கு, என்னுடைய பாஸ்போர்ட் ecr passport, இப்போ நான் kuwait செல்வதாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டிருந்தாங்க. அதாவது kuwait அல்லது மற்ற பிற அரபு நாடுகளுக்கு வீட்டு வேலைக்கு செல்வதாக இருந்தால் இந்திய சட்டப்படி வயசு பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு மேலே இருக்கணும் பெண்களுக்கு. kuwait விசா வந்த பிறகு ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிசிசி போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் எடுக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கேம்கா மெடிக்கல் போடணும். அடுத்து kuwait விசா ஸ்டாம்பிங்க்கு முடிக்கணும். இந்த மூணுத்தையும் முடித்த பிறகு குவைத்தில் உள்ள இந்தியன் எம்பசிலேருந்து அக்ரின் பேப்பர் வரணும். அக்ரின் பேப்பர் வந்தவுடன் இந்த எல்லா டாக்குமெண்ட், அதாவது பார்த்தீங்கன்னா police clearance certificate, medical report, Kuwait visa stamping, அப்புறம் வந்து அக்ரின் பேப்பர், இதெல்லாம் வச்சுக்கிட்டு கிண்டியில் உள்ள ஆலந்தூரில் மேன் பவர் ஆஃபீஸ் இருக்குது. அங்கே போயிட்டு பிஓஇ சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணும். அதாவது ப்ரொடெக்டர் ஆஃப் எமிகிரண்ட் சர்டிஃபிகேட். இது வரதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஆகிடும். பிஓஇ சர்டிஃபிகேட் வந்த பிறகு ஃப்ளைட் டிக்கெட் போட்டுட்டு குவைத்திற்கு செல்லலாம். இதுதாங்க ரூல்ஸு. இதில் ஏதாவது ஒன்று மிஸ் ஆனாலும் உங்களால் குவைத்திற்கு செல்ல முடியாது. அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தைந்து ரூபாய் ஐம்பத்தி ஒரு பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை முப்பது தினார் எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தெட்டு தினார் முந்நூற்றி பதினாறு பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.